விழிப்புணர்வு இல்லாமல் பார்வை இழப்பை தடுக்கும் வகையில் covai ஆர்எஸ் புரம் பகுதியில் உள்ள ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையில் உலக குளுக்கோமா வாரம் சிறப்பு பரிசோதனை முகாம் நடைபெறவுள்ளது. குளுக்கோமா என்றழைக்கப்படும் கண் அழுத்த நோயை கண்டறியும் வகையிலும் இதன் பாதிப்பை கட்டுப்படுத்தும் வகையிலும் மார்ச் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உலக குளுக்கோமா வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில், இதன் பாதிப்புகளை கட்டுப்படுத்தி இந்த நோய் பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையில் உலக குளுக்கோமா வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நோய் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்தும் வகையில் குளுக்கோமா நோய் பற்றி பத்திரிகையாளர் சந்திப்பு மருத்துவமனை அரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் வாயிலாக இந்த நோய் குறித்து ஐ பவுண்டேஷன் மருத்துவர் முரளிதரன் மற்றும் வைஷ்ணவி கூறுகையில், நமது நாட்டில் குளுக்கோமா என்ற நோயை கண்டறியும் பொருட்டு நடைபெற்று பல்வேறு சோதனையில் 3 விழுக்காடு முதல் 5 விழுக்காடு இந்தியர்கள் இந்த நோயினால் பாதிக்கப்படுகின்றனர் எனவும், 90% பேர் குளுக்கோமா நோயின் பாதிப்பு குறித்து அறியாமல் இருக்கின்றனர் எனவும், இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்கள் முறையாக பரிசோதனை எடுக்க கொள்ளவில்லை என்றால் கண் பார்வை இழக்க நேரிடும் எனவும், குறிப்பாக 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வழக்கமான கண் பரிசோதனைகளுடன் குளுக்கோமா பரிசோதனையும் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளனர். உலக அளவில் 64.3 மில்லியன் மக்களுக்கு குளுக்கோமா நோய் பாதிக்கப்பட்டுள்ளது எனவும், இதில் 4.5 மில்லியன் மக்கள் குளுக்கோமா நோயினால் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழந்துள்ளதாக என நம்பப்பட்டு வருகின்றது என தெரிவித்துள்ள மருத்துவர்கள், 40 வயதுக்கு மேற்பட்ட 12 மில்லியன் இந்தியர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு 12.8 விழுக்காடு பேர் கண் பார்வை இழக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்தனர். இந்த நோயின் பாதிப்பு பற்றி பல்வேறு தரப்பட்ட மக்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வுகளின்படி 2 விழுக்காடு முதல் 13 விழுக்காடு வரை பாதிப்பு ஏற்படும் என்பதை ஆய்வு செய்த குழு ஆய்வு அரவிந்த் கண் ஆய்வு ஆந்திரா மாநில கண் நோய் குழுவினர் தெரிவித்து வருகின்றனர் எனவும், குளுக்கோமா நோய் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழப்பை தடுக்கக்கூடிய பல காரணங்களுக்காக இந்தியா 3வது இடத்தில் இருப்பதால் இதனை ஆரம்ப நிலையில் கண்டறிவது அவசியம் என தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு மார்ச் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை கண் பார்வை இழப்பை தடுக்க இந்த தினம் அனுசரிக்கப்படுவதாக தெரிவித்த மருத்துவர்கள், உலக குளுக்கோமா வாரத்தையொட்டி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி தலைமையில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது குறித்தும், முழுமையான கண் பரிசோதனை செய்து குளுக்கோமா நோய் ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து இதனால் ஏற்படும் கண் பார்வை இழப்பை தடுக்க அனைத்து பரிசோதனைகளையும் ஐ பவுண்டேஷன் மருத்துவமனை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
குளாக்கோமானால பிளைண்ட்னஸை நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். Overall it is said that ஒரு 12 மில்லியன் இந்தியன்ஸ் அப்படின்னா 120 lakh patients, 1 million is 10 lakh. So 120 lakh Indians are affected because of glaucoma, and overall இது வந்து contributes to 12.8 to 13% of the blindness.
So this becomes எல்லாருக்குமே பயமா இருக்கு ஐ செக்அப் பண்ணிக்கிறது. நிறைய பேருக்கு சுகர் ஜாஸ்தி. இப்போ நாங்கள் பண்ற கேட்ராக்ட்லாம் முத்தி போன கேட்ராக்ட். ஸோ கிளாக்கமா ஃபாலோ பண்ணி போய் ஆப்டிகல்ஸ்ல போய் கண்ணாடி வாங்கிக்கிறா. இந்த கண்ணாடியில பவர் கொஞ்சம் தப்பா போட்டா கூட ப்ராப்ளம் இல்லை. பட் நம்ம வந்து அந்த ஒரு ஐ ஹாஸ்பிட்டல் போனாதான் அந்த டாக்டர் வந்து கண்ணோட நரம்பு, கண்ணோட விழித்தரை எல்லாத்தையும் செக் பண்ணுவா. வெவ்வேறு டிசீசஸையும் சேர்ந்தாப்புல பார்ப்பா, அது இருக்கா இல்லையான்னு. ஸோ கிளாக்குமா மட்டும் இல்லை, எல்லா வியாதியுமே ஆரம்ப ஸ்டேஜ்லேயே காப்பாற்ற முடியும். கிளாக்குமால பாக்கி இதுலலாம் ஒரு டியூமர்னா அது ஒரு ஸ்வெல்லிங் இருக்கும், ஏதோ ரெட்னஸ் இருக்கும். இந்த glaucoma is a painless cause of loss of விஷன்னால நம்ம வந்து முதலேருந்தே அது கண்டு ஒரு நம்மக்கிட்ட வர சமயமே 80% பார்வை போயிருக்கும், which is not possible. We cannot lose it. We all of us have to live well. இப்போ கோவிட்ல some people have died, some people are alive, but we want everybody alive. So and that is so important that எல்லாருமே after 40 you write that please get a complete eye examination, which should include pressure, even more so with family history, but even otherwise beyond 40 this disease comes. And people are already visual impaired. And then there is a lot more as the years go by, in the numbers எல்லாம் add ஆயிண்டே போக போகிறது. So the worst part of it is, நாங்கள் 3 to 5% of the people have glaucoma சொல்லச்ச, what we need to realize is there are 90% of the people who have not been diagnosed, who have glaucoma, who are going around the place, but அவளுக்கு அந்த ப்ரெஷர் வியாதி இருக்குன்னே தெரியல. ஸோ உங்க கையில அந்த சக்தி இருக்கு. அந்த பென், அந்த பெண்ணால உங்களால எழுதி அவ அத்தனை பேரையும் புரிய வைக்க முடியும். உங்களுக்கு 40 வயசுக்கு அப்புறம் கிளாக்கமா ஜாஸ்தி ஆகும். அதுவும் வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் கிளாக்கமா ஜாஸ்தி ஆகும். ஸ்டீராய்டு டேப்லெட்ஸ் சாப்பிட்டா ஜாஸ்தி ஆகும். சர்டன் அடிப்பட்டா ஜாஸ்தி ஆகும். சம்டைம்ஸ் டயபிட்டிஸ், தைராய்டு டிசீஸோட கிளாக்கமா கோ எக்ஸிஸ்ட் ஆகும். சர்டன் சர்ஜரிஸ், ரெட்டினல் சர்ஜரிஸ்னால, அந்த ரெட்டினா காப்பாற்ற பண்ணுற சர்ஜரிஸ்னால இன்க்ரீஸ் ஆகும். டயபிட்டிஸ்னால ஆகும். So there are so many reasons. அதனால ஒரு by and large family history இருந்தால் it's like a silent killer. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்வை இழுத்துரும். And if you look at the prevalence of glaucoma world over, 3 to 5%, 3 to 5.